யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களெல்லாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ? மாமிச ஆசையில் சிக்கலுண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. சிற்றின்ப பிரியராய் வாழ்வாருண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. இவன் நாளெல்லாம் தீர்ப்பான நோக்கம் கொண்டோர், இவன் நாளெல்லாம் தீர்ப்பான நோக்கம் கொண்டோர். இவர் வாழ்வெல்லாம் பாவமும் சாபமுமே. யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களெல்லாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ? பணம் பணம் என்றிடும் பலரும் உண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. மனம் எல்லாம் செல்வத்தை சேர்த்திடவே இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. இவர் மூச்செல்லாம் ஆஸ்திக்காய் அலறி நிற்கும், இவர் மூச்செல்லாம் ஆஸ்திக்காய் அலறி நிற்கும். ஆனால் வாழ்வெல்லாம் வறட்சியும் தாழ்ச்சியுமே. யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களெல்லாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ? கொள்கைக்காய் வாழ்பவர் பலரும் உண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. வீண் பெருமைக்கு விலையாகி போனார் என்று இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. இவன் நாளெல்லாம் விரிவில்லா மனதுடையோர், இவன் நாளெல்லாம் விரிவில்லா மனதுடையோர். இவர் வாழ்வெல்லாம் அதனை இழந்து நிற்பார். யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களெல்லாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ? உடைப்பட்ட அப்பமாய் திகழ்வாருண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. கரைந்திடும் உப்பாக நிற்பாருண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. இவன் நாளெல்லாம் இயேசுவுக்காய் மறைந்து நிற்பார். இவன் நாளெல்லாம் இயேசுவுக்காய் மறைந்து நிற்பார். வெறும் கூப்பிடும் சத்தமாய் பணி புரிவார். யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களெல்லாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ?
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாமத்தினாலே இந்த நிகழ்வை தொடர்ந்து பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளாக அனைவரையும் நிறைவான சந்தோஷத்தோடு கூட வாழ்த்தி இந்த நிகழ்வுக்கு வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகட்டும் என்று உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்ததாமே உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் அவர் வருகை பரியந்தம் அவருடைய கிருபை நிழலிலே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வாராக. அருமையான இந்த நிகழ்வுக்கு ஆதரவு கொடுத்து இதற்கு அநேகர் இந்த செய்தியில் உள்ள அந்த அருமையான சாராம்சங்களை கேட்டு எங்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஊக்குவிக்கிற அந்த அன்பிற்காய் மக்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த சத்தியத்தில் நாம் நிலைத்திருக்க தொடர்ந்து கவனியுங்கள். கர்த்ததாமே நாம் அனைவரையும் அவருடைய வருகை பரியந்தம் அவருடைய சத்தியத்தில் நிலைநிறுத்துவாராக. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதம் முழுவதையும் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் அவரோடு கூட நெருங்கி பழகின அருமையான பிள்ளைகள் அவருடைய தாசர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அடைமொழி வைத்து ஆண்டவர்கள் அழைத்ததை வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். விசேஷமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 41வது அதிகாரத்துக்குள் வந்து ஏசாயா 41ஆம் அதிகாரத்தில் நாம் இதை எடுத்து வாசித்து பார்க்கும்போது வேதத்தில் நாம் வாசித்து பார்க்கிறோம். 8வது வசனம் ஏசாயா 41:8 என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை ஆண்டவர் அவருடைய சிநேகிதர் என்று சொல்லி சொல்கிறார். ஒரு வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் அவருடைய கரத்தினால இந்த மண்ணிலிருந்து உண்டாக்கின அந்த ஆதாமின் சந்ததிகள், அந்த சந்ததியை தொடர்ந்து வரும்போது அவர் அதில் குறிப்பிட்ட அந்த மனிதனை, தானே மண்ணினால் உண்டாக்கின மனிதனை என் சிநேகிதன் என்று சொல்வாரானால் அவள் இருவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவு எந்த அளவிற்கு தேவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய உறவாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய காரியம். எவ்வளவு ஒரு அன்பு இருந்தால், எவ்வளவு தூரம் தேவன் அந்த ஆபிரகாமை நேசித்திருந்தால் என் சிநேகிதன் என்று சொல்லியிருப்பார். இதே காரியத்தை நான் வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலேயே யாக்கோபும் அதை குறித்து சொல்கிறார், அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அருமையான மோசேயை குறித்து வாசித்து பார்க்கும்போது எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது என் தாசனாகிய மோசே என்று சொல்லி ஆண்டவர் அருமையான மோசேக்கு ஒரு நல்ல அடைமொழி கொடுப்பதை நான் வேதத்திலே வாசித்து பார்க்க முடியும். எண்ணாகமத்தின் புஸ்தகத்தை திருப்பி அதில் 12ஆம் அதிகாரத்தை நான் திருப்பி வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, 7வது வசனத்தில், என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் தாசனாகிய மோசே என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம், பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனை தாவீதை என் இதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். தாவீது இதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். மோசேயை என் தாசனாகிய மோசேன்னு சொல்கிறார். அருமையான நம்முடைய தானியேலை குறித்து சொல்லும்போது நீ மிகவும் பிரியமானவன், you are greatly beloved என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்படி ஒவ்வொருவரையும் அவர்களோடு கூட தேவன் அழைத்த அழைப்பை கர்த்தருடைய பிள்ளைகள் கனப்படுத்தி ஆண்டவர் அழைத்த அழைப்புக்கு தங்களை 100க்கு 100 அர்ப்பணித்து அவருக்கு பிரியமாக நடக்க தங்களை தேவகரத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது அவர்கள் மூலமாக தேவன், நான் ஒரு ஜீவனுள்ள தேவன் அந்த பூமியில் உயிரோடு கூட இருக்கிறேன் என்பதை அவர் நிரூபிப்பதற்கு அவர்களை பயன்படுத்தும் போது அவர்கள் மேல் தேவன் அளவில்லாத அன்பு வைத்து அவர்களை தன்னுடைய ஒரு நல்ல உறவின் ஒரு பெயரை சொல்லி தேவன் அழைக்கிறார். சிநேகிதனாகிய ஆபிரகாமே, என் தாசனாகிய மோசே, என் இதயத்திற்கு ஏற்ற தாவீது, மிகவும் பிரியமான தானியேல் என்றெல்லாம் சொல்லும்போது இந்த வார்த்தைகளை நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இவர்கள் வாழ்ந்ததைப் போல நானும் கர்த்தரோடு கூட இணைந்து வாழ்ந்தால், நானும் ஆண்டவரோடு கூட சேர்ந்து ஆண்டவர் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால், ஆண்டவர் என்னையும் இப்படிப்பட்ட ஒரு பெயர் சொல்லி அவர் ஏற்றுக்கொள்வாரே என்று சொல்லி நமக்குள் ஒரு எந்தூசியசம், ஒரு உற்சாகம் வர வேண்டும். என் ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய அன்பின் பிரியத்தை நான் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவர் நான் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஊக்கம் நமக்குள் உண்டாக வேண்டும். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே இதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த அருமையான நம்முடைய ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார் இல்லையா? ஆபிரகாமை அழைத்த அந்த சிநேகிதன் என்று சொல்லக்கூடிய அந்த அடைமொழிக்கு நமக்கு ஒரு தொடர்பை தேவன் தந்திருக்கிறதை நான் வேத புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். நான் வேத புஸ்தகத்தை திருப்பி யோவான் 15ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பி அதில் இருக்கிற 15வது வசனத்தை வாசிக்கும் போது, இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுவதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான், நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்படின்னா ஆண்டவர் அவருடைய ரகசியத்தை எல்லாம் யாருக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவர்கள் எல்லாம் ஆண்டவருடைய சிநேகிதர் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறாராம். இன்றைக்கும் பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நாம் ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கும் போது தேவன் நிறைய ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி தருகிறார். அவர் மனதில் வைத்திருக்கிற நிறைய காரியங்களை தேவன் வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் வேதத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் அப்படிப்பட்ட அந்த சிநேகிதர்களுக்காக, சிநேகிதரை, அப்படிப்பட்ட ஜனங்களை என் சிநேகிதர் என்று சொல்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நாம் அப்படி தேவனை நம்மை சிநேகிதர் என்று சொல்லும் அளவிற்கு நான் ஆண்டவரோடு கூட இணைந்து வாழ்கிறோமா என்கிறதை யோசித்து பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடித்த வசனம், நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் தேவன் நமக்கு அறிவித்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படியானால் ஆண்டவர் நம்மோடு கூட அவருடைய ரகசியத்தை வெளிப்படுத்தும் போது நம்மை அவருடைய சிநேகிதராக ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படியானால் அவர் தன்னுடைய ரகசியத்தை நம்மோடு வெளிப்படுத்தும் அளவிற்கு நம்முடைய இருதயங்கள் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமும் உண்மையுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை மூலமாக நமக்கு ஒரு யோசனையை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் நம்மை 100க்கு 100 அர்ப்பணித்து, ஆண்டவரே இந்த உலகத்தில் நீர் என்னை அனுப்பினதற்கு நோக்கம் இருக்கிறது, அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே ஆண்டவரே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய சித்தம் போல் என்னை வழி நடத்தும் என்று சொல்லி நாம் ஒப்புக் கொடுக்கும்போது தேவன் அந்த அவருடைய சிநேகிதன் என்ற அந்த நிலைமையில நம்மை வைத்து அவருடைய எல்லா ரகசியங்களையும் நமக்கு வெளிப்படுத்த கர்த்தர் காத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு அப்படிதான் செய்தார். இந்த சோதோம் கொமோராவை அழிக்க போவதற்கு முன்பதாக ஆண்டவர் வந்து நேராக சோதோம் கொமோராவுக்கு போய்விடவில்லை இல்லையா? நேராக வந்து நின்று ஆபிரகாமிடத்திலே அவர் சொல்கிறார், ஆபிரகாமுக்கு நான் செய்வதை சொல்லாமல் இருப்பேனோ என்று சொல்லி அவர் சொல்கிறதை வேதபுஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நான் என்ன செய்ய போகிறேனோ அதை ஆபிரகாமுக்கு சொல்கிறேன். அதே போல இந்த பூமியிலே இன்றைக்கு வாழ்கிற நம்மையும் அவர் இந்த பூமியில் என்ன செய்ய போகிறார், ஊழியங்களில் என்ன செய்ய போகிறார், நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார், தேசங்களில் என்ன செய்ய போகிறார், இந்த ரகசியங்களை அவர் வெளிப்படுத்தி நமக்கு தருவார். ஆனால் நம்மை அவர் சிநேகிதர் என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி பொருள். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீதிமொழியின் புஸ்தகத்தில் 17:17 இந்த வேத வசனத்தை வாசித்து பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்ணில் உதவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். அப்படின்னால் ஆபிரகாம் ஆண்டவரை எப்படி சிநேகிதனாக மாறுவதற்கு அவர் எப்படி ஆண்டவர் மேலே தன்னுடைய அன்பை வைத்திருந்தார் என்கிற ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் பார்த்து அதன் பிறகு நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை ஒப்பிட தேவன் நம்மை அன்போடு கூட அழைக்கிறார். விசேஷமாக இந்த ரோமர்கள் நிருபத்தை திருப்பி அதில் இருக்கிற 4ஆம் அதிகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் அதிகமாக ஆபிரகாமை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமையும் அவருடைய விசுவாசத்தையும் குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். சிநேகிதனாகிய ஆபிரகாம் ஆண்டவர் சொல்றார், நீயும் இதை போல இருந்தீங்கன்னா என்னுடைய சிநேகிதனா இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்போ இதில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு ஆபிரகாமுடைய தேவனுடைய சிநேகிதனாக இருக்கிறபடினால அவருடைய அந்த மனப்பக்குவம் எப்படி இருந்தது என்பதை நான் உங்களுக்கு விவரித்து காண்பிக்க ஆசைப்படுகிறேன். அதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் ஆக்கிக் கொள்வோமானால் தேவன் நம்மையும் அவருடைய சிநேகிதர்கள் என்று மறுக்காமல் ஏற்றுக்கொள்வதற்கு அந்த அனுபவம் நமக்கு உதவியாக இருக்கும். விசேஷமாக அந்த ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம், நான் அந்த வசனத்தை 3 பிரிவாக பிரிக்கிறேன். நல்லா கவனிங்க. எனக்கு ஆவியானோர் ஏவி கொடுத்த அந்த வசனத்தின்படியாக, அந்த ரகசியத்தின்படியாக அதை 3 பிரிவாக பிரிக்கிறேன். அந்த வசனம் சொல்கிறது ரோமர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். உங்கள் கரங்களிலே வேதாகமம் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ரோமர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரத்துக்குள் வாங்க. அதில் 18வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதிலிருந்து இன்றைக்கு பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த வேத வசனம் சொல்கிறது, உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான் என்று சொல்லி அதை பார்க்கிறோம். இதில் என்ன பெரிய ரகசியம் இருக்குது என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் அந்த வேத வசனத்தை 3 பகுதிகளாக பிரித்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். வேதம் சொல்கிறது, உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. நல்லா கவனிங்க, இது தேவனுடைய வாக்குத்தத்தம். தேவன் தன்னுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு நான் இப்படி செய்வேன், உனக்கு எந்த காலத்திலும் உனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றுவேன் என்று அவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம். அப்படியானால் முதல் பகுதி வாக்குத்தத்தம், உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. ரெண்டாவது பகுதியை பாருங்கள், தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாமல் இருந்தும். நல்லா கவனிங்க, இது சூழ்நிலை. இந்த நடுப்பகுதியில் இருப்பது சூழ்நிலை. ஏனென்றால் அவர் சொல்கிறார், உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்றைக்கு சூழ்நிலை என்ன? தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை, இது சூழ்நிலை. ஆனால் கீழே பார்க்கும்போது அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். இது மனநிலை, இது ஆபிரகாமுடைய மனநிலை. முதலாவது தேவனுடைய வாக்குத்தத்தம், ரெண்டாவது சூழ்நிலை, மூன்றாவது ஆபிரகாமுடைய மனநிலை. இந்த பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு வாக்குத்தத்தம், இந்த பக்கம் மனநிலை, மத்தியில் ஒரு பெரிய பள்ளத்தை போல நம்புவதற்கு ஏதுவல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம கீழே நம்ம வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது 19ஆம் வசனத்தில், அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாமல் இருந்தான். நல்லா கவனித்து பார்த்தீங்களா? அதாவது சிநேகிதர் வந்து சொல்கிறார், அப்பா நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். அன்னைக்கு சூழ்நிலை என்ன? அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்புவதற்குள்ள சூழ்நிலை தன்னில் இல்லை, தன்னுடைய மனைவியிடத்திலும் இல்லை. ஆனாலும் அவர் சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு தேவனுடைய உதட்டிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த தேவனுடைய சத்திய வார்த்தையை அப்படியே உள்வாங்கி கொண்டார். இதுதான் அந்த சிநேகிதர் அவர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரெடிட். சரிதானா? கீழே வாசித்து பாருங்கள், வேதம் சொல்லுகிறது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து 20ஆம் வசனத்துல அவன் அவிசுவாசமாக சந்தேகப்படாமல், 21ஆம் வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமா நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அப்ப நல்லா கவனிக்க, சூழ்நிலை இப்படி இருக்கு. ஒருவேளை நான் நினைக்கிறேன் இதை ஆபிரகாம் அல்லது சாராள் நிறைய பேர் கூட நிறைய அவங்களுக்கு நிறைய வேலையாட்கள் உண்டு, தெரிந்தவர்கள் உண்டு. அப்போ அவர் சொல்லியிருக்கலாம், ஆண்டவர் என்கிட்ட இப்படி பேசியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் என்கிட்ட எனக்கு சாராளுக்கு ஒரு மகனை தருவார் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் மற்றவர்களிடத்தில் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்திருக்கலாம். மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, கிட்டத்தட்ட 100 வயசு, 99 வயசு இல்லையா? இதில் இன்னும் விசேஷத்தை பார்ப்பீர்களானால் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது அதில் மிக தெளிவாக சாராளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசித்து பார்க்கும்போது அதில் ஒரு உண்மை இவ்விதமாய் சொல்கிறது. ஆதியாகமம் 18:11 வேதம் சொல்கிறது, ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்கள் இருந்தார்கள், ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று என்று வேதம் சொல்கிறது. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை எல்லாருக்கும் நல்லா புரியும். அந்த காரியங்கள் அவளுடைய கர்ப்பம் செத்து போனது. இனிமேல் அந்த ஒரு கருவை தாங்கி அதற்குள் உயிர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த கர்ப்பப்பையில் உயிர் இல்லை என்கிற நிலைமை உருவாகிவிட்டது. இயற்கை அப்படிதான், அதுதான் இயற்கை. ஆனால் இப்போது அந்த இயற்கையை மீறி ஒரு அற்புதம் நடக்க தேவன் இருக்கும் என்று சொல்கிறார். ஆகவே தேவன் சொல்கிறார், உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. அப்படின்னால் உன் சந்ததி மணலத்தனையாக இருக்கும், வானத்து நட்சத்திரங்களைப் போல் இருக்கும். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது ஒரு நாள் அவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு அடியனுக்கு என்ன தருவீர் என்று கேட்கிறார். அப்போது அவர் ஆண்டவர் அவரை அழைத்து வானத்து நட்சத்திரங்களை பார் என்று சொல்கிறார். அது என்ன கூடுமானால் உன் சந்ததி என்ன கூடும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே அந்த இடத்தில் ஆண்டவர் அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறதை ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்க்க முடியும். ஆகவே அந்த உடன்படிக்கையை ஆபிரகாம் அப்படியே விசுவாசிக்கிறார். இப்போ வேதம் சொல்கிறது, இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏது இல்லாமல் இருந்தோம். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு இந்த புதிய வருடத்தில் நான் உங்களுக்கு ஒரு கனிவோடு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவன் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் இன்றைக்கு ஒருவேளை ஒரு வெறுமையில் காணப்படலாம், ஒருவேளை ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் காணப்படலாம். உங்களுக்கு ஒரு அருமையான புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஞாபகப்படுத்துகிறபடினால உங்களுக்கு அதை நான் சொல்கிறேன். இந்த 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின் பின் பகுதியில் கர்த்தர் சொல்கிறார், நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையா இருக்க சொல்லு என்று சொல்கிறார். நாம் அனுபவிப்பதற்கு சகல விதமான நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையா இருக்க சொல்லு என்று சொல்லி சொல்கிறார். அது மாத்திரமல்ல, david உடைய சாட்சியில் ஒரு சாட்சியை விதமாய் வாசிக்கிறோம். 1 நாளாகமத்தின் புஸ்தகத்தை திருப்பி அதில் இருக்கிற 29வது அதிகாரத்துக்குள் வருகிறோம். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்தில் 12வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது தாவீதுடைய சாட்சி விதமாய் சொல்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலேயே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது. நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை தேவன் நமக்காய் தருகிறார். இந்த வருடத்தின் புதிதில் ஆரம்பத்திலே தேவன் அதை தருகிறார். ஆனால் இன்றைக்கு நிலைமை, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இருக்கிற ஒரு பொருளாதார நிலைமையாக காணப்படலாம், சூழ்நிலை காணப்படலாம், அல்லது உங்களுக்கு மேல் கடனுக்கு மேல் கடனாக ஒரு பெரிய பாரம் இருப்பதை போல காணப்படலாம். நாளை தினத்திற்கு நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு எட்டாத ஒரு பயங்கரமான குழப்பத்தில் காணப்படலாம். எது இருந்தாலும் இன்றைக்கு வேதம் சொல்கிறது, நம்புவதற்கு ஏது இல்லாமல் இருந்தாலும் அவர் இன்றைக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை நம்புவதற்கு ஏற்ற சூழ்நிலை இன்றைக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நம்புவதற்கு உள்ள சூழ்நிலை தலைகீழாக இருக்கிறது. அதாவது ஒரு விதமாக இருந்தால் கூட பரவாயில்லை, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவிற்கு அது தலைகீழாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே. ஏனென்றால் தன் சரீரம் செத்து போயிட்டு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிட்டு, சாராளுக்குடைய வழிபாடுகள் நின்று போயிற்று என்றெல்லாம் சொல்லி அந்த உயிரோட்டமே இல்லாத அந்த செத்து போன சரீரங்களோடு இருக்கும்போது உன் சந்ததி இவ்வளவாக பெருகும் என்று சொல்லும்போது அவர் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர் அந்த வாக்குத்தத்தத்தை மட்டும் பார்த்தாரே தவிர அந்த சூழ்நிலையை பார்க்கவே இல்லை. அந்த 18ஆம் அதிகாரத்தை நீ மறுபடியும் திருப்பி பாருங்கள். அது 3 பகுதிகளாக இருக்கு. முதலாவது, உன்னுடைய சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொன்னது தேவனுடைய வாக்குத்தத்தம். ரெண்டாவதாக, அதை நம்புவதற்கு ஏதுவில்லாத இருந்தும் அது சூழ்நிலை. மூன்றாவதாக, நம்பிக்கையோடே அதை விசுவாசித்தார். அது அவருடைய மனநிலை. இன்றைக்கு உங்களுடைய மனநிலைமையை பொறுத்து தான் கர்த்தர் உங்களோடு கூட என்ன பேசுகிறாரோ, உங்களுக்கு என்ன தர சித்தமா இருக்கிறாரோ, கர்த்தர் உங்களுக்காக எந்த வாசலை திறக்க சித்தமா இருக்கிறாரோ, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பொறுத்து தான் தேவன் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியுமே தவிர சூழ்நிலையை பார்த்து கொண்டிருந்தால் ஒரு நாளும் நீங்கள் நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது, வாழ்க்கையில் எழுந்தேற முடியவே முடியாது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதைத்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். ஒருவேளை கடந்த வருடம் முழுவதுமாக பலவிதமான நெருக்கங்கள், கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள் இவற்றை நீங்கள் தாண்டி வந்திருக்கக்கூடும். இன்றைக்கு தேவன் தந்திருக்கிற இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய சிநேகிதர் ஆபிரகாமே சொல்கிறார் இல்லையா, என் சிநேகிதனாகி ஆபிரகாமே என்று சொல்கிறார். இந்த அருமையான யாக்கோபு சொல்லும்போது கூட அவன் தேவனை விசுவாசித்தபடினால் அவர் சிநேகிதர் என்று சொல்கிறார். இங்கே ஆண்டவர் நமக்கும் சொல்லி தந்திருக்கிறார், நான் சொல்கிற எல்லாவற்றையும் நீங்கள் செய்வீர்களானால் என்னுடைய சிநேகிதர்களாக இருப்பீர்கள் என்று. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, முழு நிச்சயத்தோடு நம்பினார், முழு நிச்சயத்தோடு கூட நம்பினார். நீங்களும் இந்த நல்ல மாலை வேளையிலே தேவன் நிறைய வாக்குத்தத்தங்களை எனக்கு தந்திருக்கிறார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி 3 யோவான் 4 வசனத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இவை எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு செய்ய, இந்த ஆண்டில் செய்ய வல்லவர் என்று நீங்கள் முழு நிச்சயமாக நம்புவீர்களானால், தேவனுடைய சிநேகிதராக இருந்து அவருக்கு பிரியமானதை செய்து நீங்கள் நம்புவீர்களானால், அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை திரும்பி பார்க்காதபடி வாக்குத்தத்தம் தந்தவர் அதை செய்ய வல்லவர். ஏனென்றால் நாம் ஏற்கனவே வாசித்தோம் 1 நாளாகமம் 29:12 ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் வல்லமை சத்துவமும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் மகிமைப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று அவர் மிக தெளிவாக அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். பார்த்தீர்களா? அந்த ஆலோசனையின்படியாக தேவன் இந்த ஆண்டிலே எனக்கு இந்த நன்மை செய்ய அவர் வல்லவர், அவரால் முடியும். நான் இன்றைக்கு சூழ்நிலையை திரும்பி பார்க்கக்கூடாது. நான் இந்த சூழ்நிலையின்படியாக நான் சோர்ந்து போய் விடக்கூடாது. அந்த சோர்வை நான் எடுத்து போட வேண்டும். உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அந்த விசுவாசத்தின் ஆவியினால் உங்களை நிரப்புவதற்கு உங்கள் இருதயத்தை நீங்கள் திறந்து கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாக தேவன் இன்றைக்கும் அற்புதத்தை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசேஷமாக இந்த ஆதியாகமத்தில் 18வது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்வோமானால் இந்த காரியங்களை குறித்து அந்த சாராள் சொல்லும்போது அவளுடைய வார்த்தையில் ஒரு வார்த்தை விதமாக சொல்கிறது. அவர் சொல்கிற ஒரு வார்த்தை வேதபுஸ்தகத்தில் வாசிக்கிறோம் 18:12, ஆகையால் சாராள் தன் உள்ளத்தில் நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர் வயதும் உள்ளவனாக பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். வேதம் சொல்கிறது 14வது வசனத்தில், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்லி அங்கே ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ இல்லையா? நான் வேதத்தில் லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது மரியாளிடத்தில் தேவதூதன் காபிரியேல் என்று சொல்கிறான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், இதோ மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி சொல்கிறான் இல்லையா? யோபு 5:9 வாசித்து பார்க்கும்போது அங்கே வேதம் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர் என்று சொல்லி அவருக்கு ஒரு பெயரை அங்கே யோபு சொல்கிறதை வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதே தேவன் தான் இந்த நல்ல மாலை வேளையிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார், உங்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். ஒருவேளை இந்த பகுதியிலே உங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தத்துக்கும் இடையிலே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை, இன்றைக்கு இருக்கிற நிலைமையிலே நிச்சயமாக என்னால் அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது, என்னால் அப்படிப்பட்ட ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வதற்குரிய சூழ்நிலை இன்றைக்கு என்னிடத்தில் இல்லவே இல்லை என்று ஆபிரகாமுக்குள் இருந்த சூழ்நிலை போல உங்கள் சூழ்நிலை காணப்படலாம். ஆனால் ஆபிரகாம் அவருடைய சிநேகிதனாக இருந்தபடியினால், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். விசேஷமாக இப்படி சொல்லலாம், சிநேகிதன் நிச்சயமாக நம்புவான். தன்னிடத்துல நண்பர் சொன்னதை அப்படியே நம்புவான். அவர் எனக்கு நிச்சயமாக அவர் செய்வார் என்று சொல்லி நம்புவான் என்று சொல்லி அவன் நம்பினதை போல நீங்களும் ஆழமாக இன்றைக்கு ஆண்டவரை நம்புவீர்களானால், அவர் சொன்ன காரியங்களை நீங்கள் செய்து அவருக்கு சிநேகிதர்களாக நீங்கள் மாறி அவருக்கு பிரியமான காரியங்களை செய்து அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற காரியங்களை செய்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய சிநேகிதனாய் உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். ஆனால் நிச்சயமாக ஆபிரகாமுக்கு செய்த அதே உதவியை, அதே அற்புதத்தை, அதே நன்மையை செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாம் எந்த அளவிற்கு ஆண்டவரை நேசித்தார், ஆபிரகாம் எந்த அளவிற்கு ஆண்டவரை விசுவாசித்தார், ஆபிரகாம் எந்த அளவிற்கு ஆண்டவரோடு நெருங்கி நின்றார். அவர் வேறு எதையுமே பார்க்கவில்லை. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே என்றைக்கு ஆண்டவர் ஆபிரகாமே என்று சொல்லி அழைத்தாரோ அன்றைக்கு தன் இருதயத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தவர். அவர் மரிக்கிற வரையிலும் அவர் ஆண்டவரை முழு நிச்சயமாய் நம்பினார். அவர் பரிபூர்ணமாய் நம்பினார். பரிபூர்ணமாக அவருடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுத்திருந்தார். சூழ்நிலைகள் எவ்வளவோ தலைகீழாகத்தான் இருந்தது, சூழ்நிலை நம்ப முடியாதவைகளாக தான் இருந்தது. ஆனால் அவரோ வாக்குத்தத்தம் பண்ணினவர், செய்ய வல்லவர் என்று முழு நிச்சயமாக நம்பினார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தர் அதே செய்ய காத்திருக்கிறார். நீங்களும் அவருடைய சிநேகிதனாய் மாறலாம். அவர் தரக்கூடிய நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவர் சொல்கிற காரியங்களை நாம் கீழ்ப்படிந்து அவருடைய சிநேகிதராக நம்ம மாறும்போது ஆபிரகாம் செய்த அதே அதிசயங்களை வெறும் ஒன்றுமில்லாததிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடிய வல்லமையின் மூலமாக உங்களுக்கும் தேவன் நன்மையை செய்ய காத்திருக்கிறார். இந்த ஆண்டில் இன்னும் தாமதியாமல் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு முழுமையாய் நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது பரிபூர்ணமாக ஆண்டவரே உம்முடைய சிநேகிதனாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே நீர் என்னை என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மூலமாக, என்னுடைய உலக வாழ்க்கையின் மூலமாக உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஒப்புக் கொடுக்கும் போது சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். அவர் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு செய்த அதே உதவிகளை உங்களுக்கும் செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். ஒரே காரியம் அவரிடத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்புக் கொடுக்கும் போது தேவன் நன்மை தருகிறார். நான் ஜெபத்தோடு கூட ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கலாமா? நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நீதிமொழிகள் 17:17 வாசிக்கிறோம். நீங்களும் நான் சொல்கிற எல்லாவற்றையும் நீங்கள் கை கொள்வீர்களானால் என்னுடைய சிநேகிதர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லி எங்களுக்கும் அந்த உரிமையை தேவன் தந்திருக்கிறீர். தேவரீர், இந்த உலகத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீரோ அதை தெய்வீக ஞானத்தோடு கூட உம்மிடத்தில் கேட்டு நாங்கள் ஆண்டவரே தாழ்மையோடு கூட அதை செய்யும் போது நிச்சயமாக உம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ள தேவன் எங்களையும் அன்றைக்கு உம்முடைய சீஷர்களை ஏற்றுக்கொண்டதைப் போல நீர் எங்களையும் உம்முடைய சிநேகிதர்களாக ஏற்றுக்கொள்ள இன்றைக்கு நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீர். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு ஒன்றுமில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. உன் சிநேகிதர் என்று ஏற்றுக்கொண்ட எங்களுக்காக உம்முடைய சொந்த ஜீவனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நீர் நிச்சயமாக கொடுப்பீர் என்று சொல்லி நாங்கள் வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே ஆபிரகாமுடைய தேவன் எங்களுடைய தகப்பன் தான். நிச்சயமாக என் சிநேகிதனாகி ஆபிரகாமே என்று அழைத்தீரே, ஆபிரகாம் எந்த அளவிற்கு சந்தோஷப்படுத்தினார் என்று சொல்லி நாங்கள் வேதத்தை தியானித்து ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நடந்த அவர் நான் உமக்கு முன்பதான் நடந்து கொண்ட அந்த நடக்கைகளை நாங்கள் தியானித்து அதே போலவே நாங்களும் கீழ்ப்படிந்து நாங்களும் ஆபிரகாமை போல விசுவாசித்து தேவனுக்கு பிரியமானதை செய்யும் போது எங்களுக்கும் அதே நன்மைகளை தர தேவன் வல்லவராக இருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டு அருமையான பிள்ளைகள் இந்த புதிய வருடத்தில் தங்கள் வாழ்க்கையை ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்த்து அவர் செய்த உம்மை சந்தோஷப்படுத்தின அந்த கிரியைகளை இவர்களும் ஏற்றுக்கொண்டு உங்களை சந்தோஷப்படுத்தி வாழும்போது தேவன் சூழ்நிலைகள் தலைக்கீழாக இருந்தாலும் அதை அற்புதமாய் மாற்ற வல்லவர் என்பதை உடைய வாழ்க்கையில நிரூபிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இன்றைக்கு சூழ்நிலையை பார்க்காதபடி வார்த்தை கொடுத்த தேவன், வாக்குத்தத்தம் கொடுத்த தேவனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று இருதயம் சொல்லிட்டு என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வதை போல எப்போதும் உடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நாள் முதல் தங்களை அர்ப்பணிக்க தேவன் கிருபை தாரும். சூழ்நிலையோ மற்ற காரியங்களோ திரும்பி பார்க்காதபடி ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெயம் பெறக்கூடிய அந்த அன்பை அவர் பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை தாரும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களை மறுபடியும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய கிருபைக்குள் நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய சிநேகிதர்களாய் மாறுங்கள். அவர் அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். God bless you all.
யாருக்காய் வாழ்கிறாய் நீ? இந்த வையகம் தனிலே வாழ்ந்திடும் நாட்களில் நாம் யாருக்காய் வாழ்கிறாய் நீ? மாமிச ஆசையில் சிக்கலுண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. சிற்றின்ப பிரியராய் வாழ்வாருண்டு இந்த புவியினிலே, இந்த புவியினிலே. இவன் நாளெல்லாம் தீர்ப்பான நோக்கம் கொண்டோர், இவன் நாளெல்லாம் தீர்ப்பான நோக்கம் கொண்டோர். இவர் வாழ்வெல்லாம் பாவமும் சாபமுமே. யாருக்காய் வாழ்கிறாய் நீ?